அனைவருக்கு வணக்கம். Chinna Marumagal next week new promo. ரொம்பவே வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க தமிழ் செல்வி. அவங்களோட மாமா கிட்ட போயிட்டு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப பெரிய தப்பு. நான் இருக்கும்போது என் புருஷனுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மாமா, இது எந்த விதத்தில் நியாயம் சொல்லுங்கள், இது ரொம்ப பெரிய தப்பாக உங்களுக்கு தெரியலையான்றாங்க. கண்டிப்பாக நான் இது எப்படி விட மாட்டேங்க பாருமா, தேவையில்லாத பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காத, என்ன இருந்தாலும் சேது பண்ணது ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. அதனால சேதுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா சட்டப்படி வந்து நல்லாவும் இருக்குன்றாங்க. இங்கே பாருங்கள், என் புருஷன் தப்பு பண்ணாரு உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியுமான்றாங்க. தப்பே பண்ணாத ஒருத்தரை வந்து தப்பு பண்ணாரு பண்ணாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க, அதுதான் ரொம்ப பெரிய தப்புன்றாங்க. இங்கே பாருங்க, என் புருஷன் எந்த ஒரு தப்பு பண்ணாத விட்டுட்டு சும்மா ஒரு தப்பு பண்ணாருன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எனக்கு கெட்ட கோவம் வரும்ன்றாங்க. இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்ல வரது கேளுன்னு எவ்வளோதான் சொன்னாலுமே ஆனால் அந்த இடத்துல சேது சொல்கிற ஒரு விஷயத்த கூட வந்து கேட்குறதாவே இல்லை. நம்ம தமிழ் செல்வி அவங்களோட மாமனாரை பயங்கரமாக திட்டி விட்டுருவாங்க. நீங்கள் அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அப்புறம் இந்த தமிழ் செல்வி எடுக்க வேண்டிய முடிவு ரொம்ப விபரீத முடிவாக இருக்கும் அப்படின்றாங்க. கேட்ட உடனே ராஜாங்கம் பயங்கர ஷாக்கிங்கில் இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல ராஜாங்கம் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க, சேதுவுக்கும் தாமரைக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்களா இல்லையான்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.